ஆலங்குளம் ஒன்றியத்தில் அதிமுக வேட்பாளர் ஜான்சி ராணி தீவிர வாக்கு சேகரிப்பு. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜான்சி ராணி ஆலங்குளம் ஒன்றியம் ரெட்டியார்பட்டியில் வாக்கு சேகரிக்கும் பணியை தொடங்கினார். ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளரும் முன்னாள் எம்பியுமான கே ஆர் பி பிரபாகரன், அமைப்பு செயலாளர் பி ஜி ராஜேந்திரன், மாவட்ட செயலாளர் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன், பொதுக்குழு உறுப்பினர் பாண்டியராஜன் ஆகியோர் தலைமையில் பெண்கள் வெங்கடேசபுரத்தில் இருந்து ரெட்டியார்பட்டி வரை மேலதாளத்துடன் ஊர்வலமாக சென்றனர். ரெட்டியார்பட்டி பஸ் நிறுத்தம் முன்பு ஆலங்குளம் ஒன்றிய செயலாளர் பாலகிருஷ்ணன் வேட்பாளர் ஜான்சி ராணிக்கு மாலை அணிவித்து வரவேற்றார். இதைத் தொடர்ந்து இருசக்கர வாகனங்கள் அணிவகுத்து செல்ல கிராமம் கிராமமாக சென்று அதிமுக வேட்பாளர் ஜான்சி ராணி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். வேட்பாளருடன் அதிமுக, தேமுதிக, புதிய தமிழகம் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உற்சாகமாக கிராமங்களுக்கு சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்கு சேகரித்தனர். ரெட்டியார்பட்டி, வெண்ணிலிங்கபுரம், காவலாக்குறிச்சி, புதூர், கடங்கநேரி, கிடாரக்குளம், நாரணபுரம், மாயமான்குறிச்சி, துத்திக்குளம், குருவன்கோட்டை, குறிப்பன்குளம், கீழப்பட்டமுடையார்புரம், ஆ மருதப்பபுரம், நெட்டூர், அருணாசலப்பேரி, ஐயனார்குளம், சிவலார்குளம், நல்லூர், கரும்புலியூத்து, மாராந்தை, நாலாங்குறிச்சி, உடையாம்புலி, ஓடைமரிச்சான், கண்டபட்டி, மருதம்புத்தூர், புதுப்பட்டி, காசிநாதபுரம், ஆ துலுக்கப்பட்டி, தாளையூத்து, ராம்நகர், குத்தப்பாஞ்சான், காளத்திமடம், ஆனையப்பபுரம் ஆகிய கிராமங்களில் கொட்டுமலையில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். குருவன்கோட்டையில் பெருந்தலைவர் காமராஜர் சிலை, வெண்ணிலிங்கபுரத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு வேட்பாளர் ஜான்சி ராணி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த தேர்தல் பரப்புரையில் மாவட்ட அவைத்தலைவர் சண்முகசுந்தரம், கடையம் வடக்கு ஒன்றிய செயலாளர் அருவேல் ராஜ், கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் இருளப்பன், மாவட்ட துணை செயலாளர் பசுவதி, ஆலங்குளம் நகர செயலாளர் K P Subramanian, Tenkasi I T wing Kadayam Dharmar, ஒன்றிய கவுன்சிலர் சரவணன், கீழப்பாவூர் பேரூர் செயலாளர் ஜெயராமன், காவலாக்குறிச்சி முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் வெள்ளத்துறை, ஆலங்குளம் யூனியன் முன்னாள் சேர்மன் எப் சி கார்த்திகேயன், ஆலங்குளம் பேரூராட்சி துணைத் தலைவர் ஜான் ரவி, மாவட்ட I T wing Prince Muthuraj, Alangulam I T wing Nixon, ஒன்றிய விவசாய அணி செயலாளர் மாடசாமி, புதுப்பட்டி பஞ்சாயத்து தலைவர் பால் விநாயகம், தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் ஜெயராஜ், ஆலங்குளம் பர்வீன்ராஜ், செந்தில் முருகன், சுமோ சூரியன், ரெட்டியார்பட்டி கிளை நிர்வாகிகள் தாமோதரன், வெள்ளத்துறை பால்சாமி, ஆறுமுகம், பாண்டி, மூக்காண்டி, சந்திரன், ஆறுமுகப்பாண்டி, ஐயனார்குளம் நிர்வாகிகள் முருகன், அண்ணாமலை, ராமர், ராமசாமி, பாக்கியராஜ், நல்லூர் கிளை நிர்வாகிகள் பருத்திப்பால் கருப்பசாமி, முத்துசாமி, நல்லூர் அஜித், கரும்புலியூத்து கிளை நிர்வாகிகள் சிவலார்குளம் ஊராட்சி துணைத் தலைவர் கோயில் பாண்டி, சாக்ரடீஸ், தர்மராஜ், மங்கள மணிராஜ், முத்தையா, ஜோசப்ராஜ், உத்தம உலகநாதன், சீமோன், மாராந்தி கிளை நிர்வாகிகள் மகேஷ், மணிகண்டன், ஆறுமுகம், சரவணன், முருகன், செல்லப்பா, மாரியப்பன், சுப்பிரமணி, காவலாக்குறிச்சி கிளை நிர்வாகிகள் தமிழ்செல்வன், மாடசாமி, குருவன்கோட்டை கிளை நிர்வாகிகள் அவைத்தலைவர் ராமசாமி, வெற்றிவேல், மணிகண்டன், வைத்திலிங்கம், பந்தல் ராமசாமி, ராஜ், முத்துக்குட்டி, கோபால், மனோகரன், யமராஜன், இசக்கி, வார்டு உறுப்பினர் பாஸ்கர், ஓட்டல் ராமசாமி, அருள்ராஜ், முன்னாள் கிளை செயலாளர் ராமசாமி, பாஸ்கர், கதிர்வேல் முருகன், பால் தர்மலிங்கம், தனபால், குறிப்பன்குளம் கிளை நிர்வாகிகள் முத்துசாமி, பிரின்ஸ் மணிராஜ், பொன்னுசாமி, இசக்கிமுத்து, ரஜினிகாந்த், சமுத்திரம், ஆமருதப்புரம் கிளை நிர்வாகிகள் மாடசாமி என்ற சாமி, முன்னாள் ஒன்றிய செயலாளர் முருகையா பாண்டியன், நெட்டூர் திருஞானம், மாவட்ட கலை இலக்கிய அணி துணை அமைப்பாளர் பெரிய பாண்டியன், காத்தபுரம் காளிமுத்து, ஓடைமரிச்சான் காளிமுத்து, மாசிலாமணி, மருதமுத்தூர் கிளை நிர்வாகிகள் பஞ்சாயத்து தலைவர் பூசத்துறை கணேசன், லட்சுமணன், அந்தோணி, ஆதிமூலம், வெள்ளப்பாண்டி, திலகம், திருமலைக்குமார், இசக்கிமுத்து, சிலம்பரசன், தளவாய்ப்பாண்டி, பெருமாள், குமார், விநாயகம், காளத்திமடம் கிளை நிர்வாகிகள் ராஜேந்திரன், செல்வராஜ், சேகர், காளத்தி, செல்லப்பா, சொரிமுத்து, ராமலட்சுமி, Rettiyarpatti Surender, I T wing Jayaraj, Nallur mixie Murugan மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் தேமுதிக ஆலங்குளம் ஒன்றிய செயலாளர் ஆனந்த் அருணா, சுப்பிரமணியன், சண்முகம், ஜெயக்குமார், ரெட்டியார்பட்டி தேமுதிக கிளை நிர்வாகிகள் நயினார், ஜெபரத்தினம், வெண்ணிலிங்கபுரம் ஐயாத்துரை, வேப்பிலை பாண்டி, கண்ணுத்துறை, சரவணன், மணிமூர்த்தி, செல்வம், லட்சுமணன், காவலாக்குறிச்சி இளையராஜா, புதிய தமிழகம் கட்சி ஒன்றிய செயலாளர் உதயகுமார், கிருஷ்ணமூர்த்தி, நகர செயலாளர் மணிகண்டன், இளைஞரணி அலெக்ஸ், பழனி, பூமிநாதன், வாராந்தை முத்தையா, ஈஸ்வரி, ஜெகதீஷ், கணபதி, முருகன், சந்திரன், சந்திரதேவ், எம் கணபதி, மணிகண்டன், ரூபினா, பூர்ணிமா, மாரியம்மாள், இசக்கியம்மாள், வெண்ணிலா, செல்வி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.